எனதருமை மகர ராசி என்பர்களே சனி பகவானுடைய பயிற்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது அப்படின்னு இப்போ அஸ்ட்ரோபலன்கள் வாயிலாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன் இதுவரைக்கும் அஸ்ட்ரோபலன்களை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்களாக நீங்கள் இருந்தால் அஸ்ட்ரோபலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க எல்லோருக்கும் இது உபயோகமாக அமையட்டும் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி அடைய போறார் அன்னைக்கு காலையில அமாவாசை அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவானுடைய பயிற்சி நடக்கிறது யோகம் மரண யோகம் அதாவது குரோதி வருடம் தமிழ் வருடத்தில் எப்பங்க பயிற்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோரி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் பயிற்சி அடைகிறது அப்படி பயிற்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார் இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்புகுதுன்னு நம்ம பார்க்க போறோம் சனி பகவானுக்கு வந்து தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நிறை நுழைகிறாரு இது புருஷனுடைய நிறைவு ஸ்தானம் மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கு பார்த்தீங்களா உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம் எப்பெல்லாம் மேஷராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீனராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள் தாக்கங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான் ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே இப்போது மாறும் ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது இப்படித்தான் என்னுடைய பிரச்சைகளை நான் நடத்துவேன் என்று ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும் கட்டமைப்பே மாறும் ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சுப்பார் இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் ஒர்க்கிங் நேரம் அப்படின்பா இருக்கும் எல்லாமே மாற்றி விட்டுருவார் சனி பகவான் அப்படி ஏடா கூடமாக நடக்குதுங்கம்பாங்க பாருங்க அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது பாருங்க அந்த சனி பகவான் பயிற்சி அடையும் போது சனியோடு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் சூரியன் சஞ்சரிக்கிறார் ராகு சஞ்சரிக்கிறார் இப்படி இந்த கிரகங்கள் உட்காந்து சந்திரனும் தான் இருக்காரு சனியோடு இன்னும் நாலு கிரகங்கள் சேர்ந்து அங்க மீனராசி என ஐந்து கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனி பயிற்சி அமையிறது ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க சாகா வரம் தான் கேக்குறோம் சச்சரவின்றி வாழ வரம்தான் கேட்கிறோம் அந்த சனி பகவான்ட அந்த சனி பகவான் இப்ப மீனராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள் மாற்றங்கள் பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வந்து வருடபலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன் உலக அளவுல பல பாதிப்பு இருக்கும் அதுலேயும் குறிப்பாக தென் நாடு தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க பாண்டி நாடுன்னு சொல்லுவோம் அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும் இயற்கை சீற்றங்களோ வறட்சியோ இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ பொதுமக்களுக்கு பாதிப்போ கடுமையான பாதிப்புகள் இருக்கும் அதுவும் சனிசூரியன் சேர்க்கிறது என்றால் ஆழ்வோருக்கு பிரச்சனை உலகளவில் அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும் எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன் மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பயிற்சி பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி தரும் நீங்க எதிர்பார்த்திருக்கிற நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேர என திரும்பி மகர ராசி அன்பர்களுக்கு எதுநாள் வரைக்கும் உங்களுடைய தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார் குடும்ப வாழ்க்கையில பேச்சுனால பிரச்சனை எங்கனாலும் பேச்சு சிக்கலாகுதுங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு பலருடைய சாபத்தை வாங்கினீங்க ஒரு நிவர்த்தி மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யாருங்க நம்ம ராசிக்கு அதிபதிங்க அவர் நமக்கு உபஜயஸ்தானத்துக்குள்ள போறாரு மகர ராசிக்கு உபஜயஸ்தானம் மீனம் அந்த உபஜயஸ்தானத்துக்குள்ள சனி பகவான் போறாருனா மாபெரும் நன்மைகளை வாரி வழங்க வருகிறார் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி காலம் மகர ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் அதை பயன்படுத்தி பொற்காலம் எப்படி துளாராசிக்காரங்களை உச்சத்துல ஏற்றி விட போகுதோ சனி பகவானுடைய இந்த பயிற்சி அப்படி மகர ராசிக்காரர்களும் நாங்களும் சற்றும் சளைத்தவர்கள் அல்லன்னு மிகப்பெரிய யோகத்தை நீங்க பெற போறீங்க உபஜயஸ்தானம்னா ஒரு ஜெயம் பெறுவதற்கு உதவி புரியக்கூடிய ஸ்தானம் ஒரு வெற்றி பெறுவதற்கு சனி பகவான் நீங்க வாழ்க்கையில என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு முன்னின்று உதவ போகிறார் சனி பகவான் ஒரு ஃபீல்டுல நீங்க இருக்கீங்க நீங்க பெரிய ஆளு ஆனா வெளியே தெரியாம இருக்கீங்க குடத்துக்குள்ள ஏற்றி வச்ச விளக்கு மாதிரி இருக்கீங்க குடத்துக்குள்ள வச்ச விளக்கு எப்படி இருக்கும் வெளிச்சம் வெளியே தெரியுமா குடத்துக்குள்ளதா இருக்கும் அப்படி பெரிய அறிவாளிதான் வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கிறீங்க இந்த சனி பயிற்சி காலம் உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வந்து கொடுக்கும் சனி பகவான் வாங்கி கொடுப்பார் இந்த பெயரையும் புகழையும் காரணம் நீங்க வெளி உலகத்திற்கு உங்கள் திறமைகளை புலப்படுத்த போகிறீர்கள் வெளிப்படுத்த போறீங்க உங்களுக்கு உள்ள திறமை வெளி உலகத்துக்கு காட்டாம இருந்தீங்க இப்ப தைரியமா வெளி உலகத்துக்கு வருவீங்க உங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க உங்கள் படைப்புகளை வெளியிடுவீர்கள் உங்கள் உழைப்பை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் உங்கள் கலை திறமையை வெளிப்படுத்துவீர்கள் எவ்வளவு நாலேஜியா அந்த ஆளுக்கு இவர் இவ்வளவு காலம் எங்கிட்டு இருந்தாரு அப்படி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய திறமை வெளி உலகத்திற்கு இப்பொழுது அறிமுகமாகும் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் மிகப்பெரிய அளவிற்கு மகர ராசிக்காரங்க அந்த சனிப்பயிற்சி காலத்துல சாதிக்க போறீங்க சில பேர் படிச்சு முடிச்சுட்டு வீட்டுல சும்மா உட்காந்துருக்கிறாங்க எனக்கு வேலை கிடைக்கல நான் எங்கிட்டு போகிறது அப்படின்னு இருக்காங்க வேலை கிடைக்கல அப்படின்னு வீட்டு சும்மா உட்காந்துருந்தா வேலை தேடி வந்துடுமா நாம் தேடணும் இல்லை நம்ம முயற்சி வேணும் இல்லை அதெல்லாம் எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க முயற்சி பண்ணணுங்கிறாங்க நமக்கு தானே அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம் பாருங்க இப்போ மகர ராசியில் பிறந்தவங்க நீங்களாக இருந்தாலும் சரி உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தவங்க இப்போ வேலைக்கு முயற்சி பண்ணி சூப்பர் வேலை கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட கிடைக்கும் ஏதோ வேலை நான் சொல்லல நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் அலைந்து திரிந்து சம்பாதிக்கக்கூடியது எக்ஸ்ட்ரா இன்கம் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிப்பீங்க மார்னிங் ஒரு டூட்டி வேலைக்கு போயிட்டு ஈவினிங் அவர்ஸ்ல ஃப்ரீ ஹவர்ஸ்ல ஒரு வேலை செய்வீங்க அப்படி எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கக்கூடிய யோகம் உணவு கொண்டு போய் கொடுக்கறது பிற பொருட்களை கொண்டு போய் கொடுக்கிறது டெலிவரி செய்யக்கூடிய நிறுவனங்களில் பணியாற்றுவது டிரைவராக பணியாற்றுவது நல்ல நல்ல வாய்ப்புகள் வருதுங்க அதே மாதிரி மிடில் ஏஜ்ல வேலை பறி போனவங்க இருக்காங்க பாருங்க அவங்களுக்கெல்லாம் இப்போ வருமானம் வந்துடும் வீட்டில் மதிப்பில்லாம இருந்திருப்பாங்க நீ என்னத்தை உழைச்சியோ என்னத்தை சம்பாதிச்சியோ இப்போ சும்மா தானே உட்காந்துருக்க எதுக்கும் ஆகாத அழியா நீ அப்படின்னு வீட்டுக்காரம்மா சொல்லியிருக்கோம் மனசு நுந்து போய் உட்கார்ந்துருப்பார் இந்த குடும்பத்துக்காக தானே சம்பாதிச்சேன் தானே எல்லாம் செய்யுறேன் ஒரு ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் வேலை இல்லாமல் இருந்து வேலை கிடைக்கலன்னா இப்படி நம்மளை அசிக்கப்படுத்துறாங்களே அப்படி மனசுக்குள்ள குவிஞ்சிருப்பீங்க பாருங்க இப்ப நல்ல வேலை கிடைச்சிரு நல்லா சம்பாதிப்பீங்க குடும்பத்தில் மீண்டும் உங்கள் மரியாதை உயரும் எவ்வளவு யோகமான சூழ்நிலை பாருங்க அற்புதமான நேரம் வேலை வாய்ப்புகள்லாம் சூப்பர் நேரம் எந்த விஷயத்துல நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையும் ஒரு பிஸ்னஸ் விஷயத்தில் முயற்சி பண்ணுறீங்க நல்ல யோகம் பிஸ்னஸ் யோகம் உங்களுக்கு வரும் நீங்கள் ஒரு டூர் ஆப்ரேட்டராக இருக்கீங்க டூர் ஆப்ரேட்டராக ஒரு சுற்றுலா நடத்தக்கூடியவராக இருக்கீங்க வருமானம் இருக்கும் நீங்க ஒரு கன்சல்டண்டா இருக்கீங்க உங்க வருமானம் ஏறும் நல்ல பெயர் நல்ல புகழ் இதெல்லாம் உண்டு அப்பாவுடைய கழுத்தை கொஞ்சம் பார்க்கணும் மகர ராசிக்காரங்க தந்தையுடைய நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய அவசியம் உண்டு அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்துகிட்டு இருக்கிறீங்க வேலை கிடைக்கல தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் அதெல்லாம் யோகமா இருக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க அது உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு சனி பகவான் நல்ல குழந்தை பிறக்கும் சரியான குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் உண்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு ஆபீஸ்ல நல்ல பதவி கிடைக்கிற யோகம் உண்டு உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு பணியாளர்கள் சரியா கிடைக்கலன்னு இப்போ நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க மகர ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பல விஷயங்கள் நடக்க போதுங்க ரொம்ப நல்ல நேரங்க அதை பயன்படுத்திக்கிடுங்க இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள்ல போகும்போது தலையில கொஞ்சம் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போகும்போது மிக முக்கியம் உங்கள் பாதுகாப்பு கருதி நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக என்ன செய்யணும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர் நெல்லையப்பரை சென்று வழிபட வேண்டும் நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மனையும் சென்று நீங்கள் வழிபட்டு வருவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதமான பலன்களை இந்த சனி சனிப்பயிற்சியிலே தரும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருங்க ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க இந்த சனி பயிற்சி ஏராளமான நன்மைகளை மகர ராசி என்பர்களே உங்களுக்கு வாரி வழங்க வருகிறது